இது பார்த்தீங்கன்னு சொன்னா சார், இது ரகம் வந்து வெஸ்ட் கோஸ்ட் டால், மேற்கு கடற்கரையோர நெட்டை. ஒரு மரம் 200 காய்கள் காய்க்கணும். அப்ப ஒரு 250 மரம் இருந்துச்சுன்னு சொன்னா ஏறக்குறைய வருஷத்துக்கு நம்ம ஒரு 50,000 காய் அறுவடை செய்யணும். இப்ப இதுல சில தென்னை மரங்கள் வந்து ஏன் வந்து ஓலை வந்து பழுப்பாகவும் குறும்பையில் உதிரதுக்கு காரணம் வந்து மழையினுடைய அளவு கம்மி, அதிக காற்றினுடைய வேகம் இத மாதிரி அடிக்கிறதுனால மட்டைகள் எல்லாம் பழுப்பு நிறமாகவும் காஞ்சு இருக்கு. இது வராம இருக்கிறதுக்கு நம்ம முதன்மையா செய்ய வேண்டியது தண்ணி வந்து நிறைய கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த மரத்தினுடைய வயசு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 25 27 வருஷம் மரம். காய்கள் வந்து நிறைய காய்க்கணும். அதுக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா சார் நீங்க குப்பை சாணி நிறைய போட்டுக்கிட்டு மழை பெய்வதற்கு முன்பாக இப்பவே பட்ட பாத்தி மட்டும் எடுத்துக்கிட்டு மேலோட்டமா 40-50 கிலோ 3 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், அரை கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து. இந்த பழுப்பு மாறுறதுக்கு மெக்னீசியம் சல்பேட் அரை கிலோ கொடுக்கணும். கிலோ வருஷத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். மேலோட்டமா குழி எடுக்க வேண்டியதில்லை.